ஆ சரிங்க ஐயா.
அதுக்குள்ள பயணத்துல இருந்து வண்டி இப்பதான் வந்துச்சு.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆ அதாவது ஒருத்தருக்கு மூட்டு வலி அதை பார்க்க போனேன். மூட்டு வலி நேச்சுரோபதிக்கே ரெண்டு லட்சம் கேட்குறாங்க.
சரிங்க ஐயா. ஓ!
என்னது?
நேச்சுரோபதி ரெண்டு லட்சம்.
ஆ ஆ. நம்ம நெருங்கிய நண்பர் தான். ஆ, அப்புறம் நான் சொல்லிட்டேன், பணத்தை கட்டிட்டு வாங்க அப்படின்ட்டு நான் சரின்ட்டாங்க.
ஓ! சரி, சரிங்க ஐயா.
அவங்க குடும்ப நண்பர் தான்.
சரிங்க ஐயா.
ஆ, குடும்ப நண்பர். என்னோட குடும்ப நேச்சுரோபதிக்கே நேச்சுரோபதியில ரெண்டு லட்சம் கேட்குறாங்க அவங்க. அவங்க பத்து வருஷமா மூட்டு வலி இருக்கிறாங்க. என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர், அவங்க குடும்ப உறுப்பினர். அப்புறம் வாங்க என்ன பண்ணேன், இன்னைக்கு அநேகமா காலையில வந்து சேருவாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல மூவாயிரத்தை கட்டுங்க. நேச்சுரோபதியில ரெண்டு லட்சம் கேட்குறேன் நம்ம மூட்டு வலிக்கு.
<laughs> புரியுதுங்க ஐயா.
ம். நான் சொன்னேன். அப்புறம் யோகா ஸ்டடி சென்டருக்கு போயிருக்காங்க. அவனும் மூணு லட்சம் கேட்குறான். பத்து நாள் ஜூஸ் சாப்பிட்டு பத்து நாள் ஜூஸ் பயிற்சிக்கு முப்பது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பத்து நாள் ஜூஸ் பயிற்சி. அவன் நம்மளுக்கு மலிவு, எவ்வளவு மலிவு.
<laughs>
ம். ஆனா ஒண்ணு, அந்த பத்து நாள் அவன் பத்து நாள் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா மீண்டும் ஆகாரத்துக்கு மாறிக்குவான்.
ஆமாங்க ஐயா.
தீர்ந்தானுங்க அவனுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஐம்பதாயிரம் போச்சு. நோ- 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 அந்த பதினஞ்சு நாளைக்கு மட்டும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க? சாதாரண உணவு திங்க ஆரம்பிச்சிருவான். சாதாரண உணவு தின்னா மரணம் தான். அவன் தெளிவா சொல்லிட்டு வந்துட்டான் அவங்ககிட்ட. சாதாரண உணவு திங்கிறப்ப மரணம் அடையணுங்க. என்னங்க நோய் நல்லா, ஒருத்தர் நோய் நல்லாயிட்டா அவன் அப்படியே உயிரோடு இருப்பானா? செத்து தான் தீரணுங்க அவன்.
உண்மையாங்க ஐயா.
ஏன்னா நோய் நல்லாயிட்டா
ஐயா இப்போ ஏன் இப்ப இனியன் வந்து பயம்புறுத்துறாரா அப்படின்ற கேள்வி நான் உங்களை டைரக்டாவே கேக்குறேன். இப்ப இனியன் வந்து பயம்புறுத்துறாரா, உண்மையை சொல்றாரா?
உண்மையை சொல்றேன். என்ன பெரிய வாழ்ந்துருவீங்களே? என்ன நோய் நல்லாயிட்டா அதுக்கப்புறம் தின்னுட்டு இருக்கலாமா? அதெல்லாம் இயற்கையில அப்படி கிடையாது. ஒண்ணு சாவணும், அல்லது நீ சமாதிக்கு போகணும். இதுதான் இயற்கையின் விருப்பம். நீ தின்னுட்டுலாம் வாழ முடியாது. இயற்கை சாவறதை உறுதிப்படுத்துவீங்க.
எப்படி கேள்வி கேள்வி வந்து அவங்களுக்கு
சமாதி பத்தி யா- சமாதி பத்தி யாருக்குமே தெரியாது. சமாதின்னு ஒண்ணு இருக்குது உலகத்துல யாருக்கும் தெரியாது.
அதான் அது புரியுதுங்கய்யா. இப்போ நோய் அப்படின்ற அந்த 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 அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நோய் குணமாகுது இல்லையா? இப்ப அதுல போன பிறகு நீங்க எப்படி நோய் குணமாகலன்னு நீங்க சொல்றீங்க? நான் விவாத விவாதத்துக்காகவே அவங்களுடைய பதிலே நான் பேசுறேன். இப்ப நீங்க நோய் வந்து குணமாகுது.
ஆமா, நோய் கு- நோய் குணமாகாது. எப்படி பூரண குணமாகலாம் கிடையவே கிடையாது. ஒரு பு- ஒரு மனிதன் ஆரோக்கியத்தை வரணும்னா கிட்டத்தட்ட அவன் ஓராண்டுக்கு பயிற்சி பண்ணதான் போ- பூரண குணமாகும். எப்படி பத்து நாள்ல எப்படி குணமாகும்? எந்த நோய் குணம் உலகத்துல அப்படி எந்த நோய் குணமாகாது. ஒரு பத்து நாள் பயிற்சி கொடுப்பான். பத்து கொஞ்சம் லேசா வலி குறைஞ்சிருச்சா இந்த மாதிரி இருன்னு சொல்லி வீட்டுக்கு துரத்தி விட்டுருவான். பத்து நாளைக்கு மேல எங்கேயும் வச்சிருக்க மாட்டான். என்ன விளையாட்டா? அதுக்கே பத்து லட்சத்தை பிடிக்கிடுவான். யார் வச்சிருப்பாங்க? அதெல்லாம் அலோபதியில தான் ஆமா, ஒரு கோடி தான் வாங்கிட்டு இருப்பான். நேச்சுரல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு மேல தங்க வைக்க மாட்டான். அதுக்கே ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாய் ஃபீஸ். பத்து நாள் தங்கிச்சா அறுபதாயிரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போன்னு சொல்லிடுவான். அவ்வளவுதான். நீ வீட்டுக்கு போய் சோத்தை தின்னா மறுபடியும் வலி வரும். மறுபடியும் மூணு மாசம் கழிச்சு போனா மறுபடியும் அறுபதாயிரம் கட்ட சொல்லுவான். இப்படி நீ கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதா, நோய் இருந்துட்டே இருக்க வேண்டியது. எங்க சாவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது எதிர்க்கணும்னு என்ன சாதாரண விஷயமா? ம் அதுதான் இதை கண்டுபிடிப்பு. சாவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எப்படி எதிர்ப்ப? நீ திங்கிற அஹ், நோவை அதை சாப்பிட கொடுத்து ஜீர நீர் சுரக்க வச்சு சாப்பிட கொடுத்து சாவறதுக்கு தான் இயற்கை பண்ணுமே தவிர வாழ்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த இயற்கை சட்டத்தை புரிஞ்சாதான் நீங்க வாழ முடியும். என்னது?
புரியுதுங்க ஐயா.
அதெல்லாம் மாட்டிக்குவீங்க.
இயற்கை சட்டத்த புரியாம
அதெல்லாம் சொல்லி போட்டு வந்துட்டேன். சொன்னதுக்கு அப்புறம் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் பன்னிரெண்டு வருஷம் நான் சொல்றதை கேளுங்க. உணவை பத்தி கவலைப்படாதீங்க. உணவை நான் சொல்லுவேன், அப்ப சாப்பிட்டுக்கலாம். நான் சொல்லும் பொழுது நீ சைவ உணவு சாப்பிட்டுங்க, இல்ல பாலுஞ்சோறு சாப்பிட்டுக்குங்க. எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, புரியுதுங்களா? அதான் சொல்லிட்டேன், வேண்டியப்பட்டவங்களை ஓரமா வைங்கிட்டேன் நான். வேண்டியப்பட்டவங்களை கிடையாது. வே- நண்பு நட்பு வேற, அறிவியல் வேறன்னு சொல்லிட்டேன் நான். இது வ- நீங்க நீங்க ஃபீஸ் கொடுக்கல நான் சொல்லி தர மாட்டேன்ட்டு வந்துட்டேன் நான். அது வேற இது வேறங்க அப்படின்ட்டு நான். இப்ப என்கிட்ட ஒரு என்கிட்ட வந்து அன்பு வேறங்க அப்படின்ட்டு, அன்பு வேற அறிவியல் வேற. என்னை நீங்க ஏத்துக்கிட்டா தான் செய்ய முடியும். என்ன வீட்டுக்காரியே என்னை ஏத்துக்கிட்டா தான் செய்ய முடியும், இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப என் பொண்ணுகிட்டே நான் தான் சொல்லி, அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, சேர போறாங்க. அதனால வந்து மரணம்னு ஒண்ணு இருக்குல்ல, விளையாட்டா? ஆ? இந்த மரணத்தை மரணத்தை நீ எங்க போய் மரணத்தை ஜெயிச்சிருவீங்களா எல்லாருமே? ஆ?
முடியாதுங்க.
அப்புறம் என்ன அது? அப்ப ஏன் அப்ப இதுக்கு நீங்க செலவு பண்ண மாட்டீங்கன்னு தெரியாதா?
ஆமாங்க.
இது மரணத்தை ஜெயிக்க முடியுன்றதுக்கு இது இது வந்து பணம் கொடுப்பாங்க, இல்லாட்டி கொடுக்க மாட்டானுங்க. செத்துதான் தீரணும். நீ உங்க அன்பெல்லாம் வேலை நடக்காது. அன்பாவது வெங்காயம் ஆகுது, தூக்கி ஓரமா வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நீ சொல்லிக்க வேண்டியது அம்மா பெத்துச்சு அப்பம் பெத்துச்சு, அதெல்லாம் அம்மாவாவது அப்பனாவது. தோளுக்கு மேல போயிட்டு அவங்க தனியா போயிடணும், நீங்க தனியா போயிடணும். புரியுதா? இத இயற்கையை பத்தி இயற்கையை புரிந்து கொள்ளாம நீங்க அஹ், எத்தனை நாளைக்கு காப்பாத்துவீங்க? அவங்க எப்படி அஹ், அதாவது அஹ், பெற்றோரை காட்டிலும் அஹ், பெற்றோரை காட்டிலும் குழந்தைகள் அறிவாளிங்கிறத நீங்க நிரூபிக்கணும். அப்ப நீங்க சொல்றது பெற்றோர் கேட்கலன்னா போடான்ட்டு போயிடணும்.
புரியுதுங்க ஐயா.
என்னது?
புரியுதுங்க ஐயா. கேட்கலன்னா விட்டு போயிரணுங்க ஐயா.
அப்புறம் என்ன நீங்க அப்ப என்ன பெற்றோர் என்ன வெங்காயம் என்ன? பெற்றோர் பெற்றோருடைய வேலை என்ன தெரியுமா? பெற்றோருடைய வேலை என்ன? நான் கேட்கறேன், விஷயத்துக்கு வரேன். பெற்றோருடைய குழந்தையை பெற்றாச்சு, பெற்றோருடைய வேலை என்ன?
அந்த குழந்தைய ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் வளர்த்துறது தாங்க ஐயா அவங்களோட வேல.
அதெல்லாம் கிடையாது. கொண்டே அறிவாளிகள் சபையில போய் நிறுத்தணும். உங்க அப்பா அப்படித்தான் பண்ணாரா?
இல்லைங்க ஐயா.
அப்புறம் எப்படி உங்க பெற்றோரை நீங்க சொல்லுவீங்க?
ஆமாங்க ஐயா.
இது அடிப்படையே தப்பு, அடிப்படையே.
தவறு.
நான் போய் எங்க என்ன- என்னுடைய அப்பா வந்து யோகிகளை சந்திக்க வச்சாரு சிறு வயசுலயே, நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே.
ஓ!
இந்த தனிமையில வா, அதனாலதான் நான் பிடிச்சிட்டேன். நான் தனிமையில இருக்கணும் சார். இப்ப நான் வெங்கடேசன் தனியா காட்டுக்குள்ள உட்கார்ந்தாரு. காட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு தனியா செஞ்சு தனியா தான் இருப்பான் யோகி, தனியா தான் இருப்பான்.
ம்.
அப்பதான் எனக்கு இது கடைசி கூட்டாஞ்சோறு கூட்டாயிரம் அவனை சுத்தி ஆயிரம் பேர் இருந்தா அவன் அவுசாரின்னு அர்த்தம். ஒருத்தனை சுத்தி ஆயிரம் பேர் இருந்தா அவன் அவுசாரின்னு விபச்சாரின்னு அர்த்தம். அது எவனா இருந்தாலும் சரி. யோகியின் பின்னால யார் இருக்க?
புரியுதுங்க.
தனித்தீங்கிறவன் தான். தனித்தீங்கிறவனுக்கு வந்து எப்படி ஆயிரம் பேர் உட்கார்ந்து இருப்பாங்க? அவன் விபச்சாரின்னு அர்த்தம். நடிகை நடி நடிகர் பின்னாடே நடிகர் பின்னாடி எதுக்கு போவாங்க? கூத்தடிக்கிற போறான். அது ஒரு இவன் யோகியே கிடையாது, இவன் பாவி.
இது ரெக்கார்ட் ஆகுது, பாப்பான்ல எல்லாருமே. விளையாட்டா மரநடியில கொடுப்பேன் நானு. இது ஏழாம் அறிவு. அந்த பொண்ணு வந்து அமெரிக்கால படிச்சுட்டு இருந்த பொண்ணு, அமெரிக்கால இருந்து வந்திருக்குது. அவங்க பொண்ணு அமெரிக்கால ஏதோ ஒரு காரணத்துக்கு போய் திரும்பி வந்துருச்சு. இப்ப அவங்க அவர் வந்து இன்ஜினியர், அவங்க அப்பா வந்து இன்ஜினியர், எல்லாம் பிஎஸ்என்எல் இன்ஜினியரா இருந்தாரு. எனக்கு ரொம்ப நண்பர் அவரு. அப்புறம் அந்த அம்மாக்கு அந்த பொண்ணு வந்து வெஜிடேரியன் இருந்தாரு, இருபது வருஷம் வெஜிடேரியன் இருக்கு. நல்ல பொண்ணு, அருமையான பொண்ணு, நல்ல பொண்ணு. எனக்கு நம்ம குடும்பம், எனக்கு தமிழ் இலக்கிய, நாங்களும் அந்த காலத்து தமிழ் இலக்கியவாதிகள். நான் சொன்னேன், இது தமிழ் இலக்கியமில்ல வராதுமா, இதுல இது அட்வான்ஸ் ஸ்டடி, இது சித்தர்கள் மார்க்கம் என்பது தனிட்டு நான் இந்த புறநானூறு அகநானூறுல வராதுன்ட்டு நான். புறநானூறு அகநானூறுல வராது. ஏன்னா இது ப- பரிணாம அறிவியலுங்கிறது யோகிகளுக்கு மட்டும்தான் தெரியும், தமிழர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெறுமனே தமிழர்னு சொல்லிட்டு அர்த்தமே கிடையாது. அப்படியே நோயற்ற வாழ்வு வாழ்ந்து காட்டுங்களாம் பார்க்கலாம்னு கேட்ட முடியாது. இது வந்து பரிணாம அறிவியலை புரிந்து கொண்ட திருவள்ளுவருக்கு மட்டும் தெரியும், திருமூலருக்கு தெரியும். இவங்கள பரிணாம அறிவியல்வாதிகள். அதனால தமிழ் பேசுறதுனாலே ஆரோக்கியம் வந்துடுது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க மரணம்னு ஒண்ணு வச்சிருக்கே இல்லையா, ஏன் பசி ஏன் வச்சிருக்கோன்னு கேட்டேன். பசி எதுக்கு, ருசி எதுக்குன்னு கேட்டேன். பசி எதுக்குமா? பசிங்கிறது ஐந்தாம் அறிவுல ருசியை ருசியை பசிதான் இருக்குமே தவிர ருசி எங்க, ருசி ஒண்ணு வருது இல்லையா? ஆஹ் ருசியை பத்தி பேசுகிறப்ப பசி வராது, பசியை பத்தி பேசுறது ருசி வராது. ருசி தான் நமக்கு வருது. ஐந்தாம் அறிவு ருசி வந்தது, ஐந்தாம் அறிவுல பசியெல்லாம் கிடையாது. பசிங்கிறது என்னன்னே யாருக்கும் தெரியாது. நாம தான் பசினா கொடிய நோயின்னு எழுதி வச்சிருக்கோம். ஆமா, பசி பத்தி பசினா என்னன்னு, பசி இருக்குதான்னு கேட்கறாரு. அறிவட்ட மண்டபம் பசினா மரணத்தை தருகிற நோயிடான்னு சித்தர்கள் சொன்னாங்க. நல்ல வேளை அவங்க சித்தர்கள் எழுதி வச்சாங்க. இது சே- அவங்களுக்கே மூட்டு வலி இருக்கு, அவங்க அப்பாவுக்கு சக்கரை நோய் இருக்கு, இவங்களுக்கு ஏதோ சின்ன அதுல வந்து நாளமில்லா சுரப்பில் ஏதோ பிரச்சனை பிரச்சனை இருக்கு. எல்லாரும் ஸ்டார்ச் திங்கிறவங்க தான். ஸ்டார்ச்சுக்கும் ஆரோக்கியத்தை என்ன சம்மந்தம்? அந்த நல்ல அறிவு பேசிச்சு. ஏ, அதனால கொஞ்சம் தாமதமாச்சு, வண்டியில வந்து இறக்கி விட்டு வேணா நேரமாச்சு கிளம்புங்க அப்படின்னு. அது வர வர அது எட்டு எட்டு நான் சொன்னேன், ஐயா நேரம் ஆயிடுச்சு, எட்டு ஏழு ஐம்பத்தஞ்சு ஆச்சுன்னு. அப்புறம் அதுக்குள்ள வர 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 அதுக்குள்ள போட்டு விட்டேன். அப்புறம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சரி ஏதோ ரெண்டு பேசுமே அப்படின்னுக்காக. நாம ஏன் நேர ஆமா ஆமா ஆஹ் நேரத்தை வீண் பண்ணக்கூடாதுங்கிறக்க. நம்ம பேசுறது அஞ்சு நிமிஷம் தான், ஆனா மரணடி அடிக்கிறோம்ல. இப்போ நமக்கு தேவைங்க பத்து பேருங்க ஐயா, யாரும் தே-
இப்போ எனக்கு டெய்லி அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி என்னன்னா, ஒரு டெய்லி அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணணும். பட் ஆனா ஐயா அந்த சலிப்பு தன்மையை கூட பிரேக் பண்றீங்க. இப்ப நீங்க வந்து கண்டினியூஸா அந்த சலிப்பையே நீங்க வந்து உடைக்கிறீங்க இல்லையா? இப்ப ஒரு நாளைக்கு இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறு தடவை அஞ்சு தடவை அப்படின்றத நீங்க வந்து விடாமுயற்சி மூலியமாக மனதை வந்து பிரேக் பண்ணிட்டு நம்ம தி- பேசுனதே திரும்ப பேசினாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை திரும்ப திரும்ப இதே பேசினாலும் பரவாயில்ல, சலிக்காம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா. ம்
பட் ஆனா காது கொடுத்து கேக்குறவங்க இப்ப நாங்களும் அதை கேட்கணும் இல்லையா? என்ன ஐயா வந்து இதே தான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு.
ம் ம் ம்.
இல்ல பாக்குறவங்களுக்கு சொல்றேன். ஒரு மாசம் ரெண்டு மாசம் இப்ப நான் வந்து மா மாசம் மாசம் வந்து காசு கொடுத்து இதையே ஏன் இவர் திருப்ப பேசுனதே ஏன் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற கேட்கறவங்களுக்கு நான் சொல்றேன்.
ம்.
இது பேசுனதே திருப்பி திருப்பி பேசுறது கிடையாது. திரும்ப திரும்ப அந்த மனதை வை வைத்துக் கொண்டு அறிவை வைத்துக்கொண்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இது பழசா இருக்கலாம். இது ஒவ்வொரு நாளும் புது செய்தி உலகம். ஏன்னா எப்ப எட்நூறு கோடி பேர் இருக்காங்க. அது அவனுக்கெல்லாம் புது செய்தி, அவனுக்கெல்லாம் புது செய்தி.
புது புது செய்தி. இதுல இன்னொன்னுன்னா, இதுல நாங்க பேசுற வரைக்கும் நீங்க பேசிட்டு தான் இருப்பீங்க. அதுவும் எனக்கு புரியுது. இப்ப திருலோகச்சந்தர் தனி
ஆமா, நீங்க நீங்க நான் தான் சொன்னேன், நீங்க ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயாவது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஆண்டுன்னு வச்சுக்கலாமே. ஒரு மருத்துவங்கிறது ஆறு மா ஆறு வருஷம்னு சொல்றான், மருத்துவங்கிறது அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு சொல்றான். எங்க நாட்டுல மருத்துவ கல்லூரி முடிக்கணும்னு ஆறு வருஷங்கிற என்ன மாதிரி இருந்துட்டு போட்டேன். அஞ்சு வருஷத்துலயே அதை பேச கத்துக்கலாம். பேச கத்துக்கல நடக்காது இங்க. நான் ஒரு- இப்ப இப்ப நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஆண்டு ஆச்சு. ஒருத்தர் கூட என்னைய என்னையே முறியடிக்கல, ஒருத்தர் கூட. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆஹ் ஆஹ் அங்க வாங்க.
அப்பனா அவங்க ஒர்க் பண்ணலன்னு அர்த்தம். அதுல ஒர்க் பண்ணலன்னு அர்த்தம். ஃபீல்டு ஒர்க் பண்ணல.
அது மட்டும் இல்ல, எங்கிட்ட வந்து ஏமாத்திட்டு போனவங்க தான் தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கான். எங்கிட்ட வந்துட்டு ஏமாத்திட்டு போனவங்க தான் தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கான். இலவசமா கத்துக்கத்தான் இருக்கானுங்க. இன்னைக்கு ஒருத்தர் எழுதியிருக்கான், எல்லா டியூப்பும் பாத்துக்கிட்டுங்க, உங்களுக்கு எதுக்கு நான் பணம் கட்டணும்னு ஒருத்தன் என்னை வந்து வாட்ஸ்அப்ல பதில் எழுதியிருக்கான். எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல நல்லதுதான், நல்லதுதான். நான் என்ன சொல்றேன்னா நல்லதுதான். அப்ப வாட்ஸ்அப்ல கேக்குறாங்க, யூடியூப்ல கேக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க அப்படின்னு. பட் ஒன்லி திங் is என்னன்னா, நம்ம அறிவு கேட்காம அறிவு வளராது. இப்ப என்னுடைய சந்தேகத்துக்கு நான் கேட்கறேன், உன்னுடைய சந்தேகத்துக்கு அப்ப நீங்க தான் வந்து தனிப்பட்ட தனிப்பட்ட நபரா வந்து அவங்க அவங்க கேள்வி கேட்கணும்.
ஆ ம்
இப்போ என்னுடைய அறிவை கொண்டு நான் கேள்வி கேட்கிறேன், இப்ப நீங்க பதில் சொல்றீங்க. இப்போ அவங்க யூடியூப்ல பாக்குறவங்க என்னுடைய அறிவை வச்சுதான் அவங்க நீங்க நான் கேள்வி கேட்கிறேன், உங்களோட அறிவை வச்சுதான் நீங்க கேள்வி கேட்கறீங்க.
ஆமா ஆ
இப்ப அவங்களோட அறிவை வச்சு கேள்வி கேட்டாதான் அவங்களுக்கு புரியும்.
கரெக்ட். அருமை அருமை, இது அருமையான பாயிண்ட். அவன் நினைக்கிறான்னா, நான் எ- நீங்க எல் அதான் என்ன சொல்ற, என் பேரை சொல்லாம எல்லாரும் நீர் மருத்துவத்தை பேசுறாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க, என் பேரை சொல்ல மாட்டேங்கிறான். எல்லாமே சொல்லிட்டாங்க பாருங்க, திருட்டுத்தனம் பாருங்க. எல்லாமே சொல்லிட்டாங்க, நல்ல உள்ளங்கள் சொல்லிட்டாங்க. நான் பணம் நிறைய இருக்கிறவங்க தான் உங்ககிட்ட வருவாங்க, நான் எதுக்கும் நான் வந்து இதை வந்து பணம் கொடுத்து கத்துக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்றான். இப்படி ஒரு முட்டாள் எங்க இருப்பானா?
கரெக்ட் தாங்கய்யா, கரெக்ட் தான். இப்ப நான் கேக்குறேன், இப்ப நான் என்ன சொல்றேன்னு நினைச்சுக்கோங்களேன், என்னுடைய சந்தேகம் நான் கேக்குறேன், அந்த தனிப்பட்ட நபரோட சந்தேகம் ஒண்ணு இருக்கலாம் இல்லையா?
ம்
அது வந்து அவர் கேட்க கேட்க தானே வரும் அது.
நிச்சயமா. ஏன் வராது? என்ன நினைக்கிறான்னா, அந்த புத்தகத்தை பாத சரி நாலாயிரத்தி அறுநூறு வீடியோ போட்டிருக்கேன், ரைட்டு, நீ எத்தனை வீடியோ பார்த்து என்ன புரிஞ்சுக்குவே, என்ன யார் சொல்லி தருவாங்க, புரியற மாதிரி இருக்கும், ஒண்ணும் நடக்காது.
இல்ல இல்ல அதுதான் இன்னொன்னு என்னன்னா, இது பயிற்சி பண்ணாம இந்த கேள்வி கேட்கணும்ன்ற மனசு வராது.
ம், ஆ, ஆமா ஆமா.
பயிற்சி பண்ணாம இது கேட்டாலும் அது தன்னுடைய பாகமா அது மாறாது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு.
பாருங்க, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச புத்தகம் இது.
ஆஹ் First edition.
டாக்டர் மகாலிங்கம் ருக்மணி பிரஸ்ல அடிச்சு கொடுத்துருக்காரு. அதை எடுத்து சாட் ஜிபியில் போடுறதுக்காக அஹ், ருக்மணி பிரஸ்ன்னு போட்டுருக்கு பாருங்க. அஹ், அச்சிட்டோர் ருக்மணி பிரஸ், அவருடைய பிரஸ்ல அடிச்சிருக்காரு. டாக்டர் மகாலிங்கனுடைய பிரஸ்ல அடிச்சது.
ஆ. ம்.
இது இந்த புத்தகம் இவ்வளவுதான் இருக்கு. இது கூட முதல்ல பதிப்பு வந்து பாக்குறேன் இருங்க. இதுக்கப்புறம் கூட ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் முதல் பதிப்பு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அப்ப இது வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு அதுக்கு முன்னாடி கைப்பிரதி எத்தனை, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அச்சாயி வெளிவருது. அப்ப இந்த காட்டி இருபத்தி மூணு ஆண்டாச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் மூன்றாம் பதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்துல, நான்காம் பதிப்பு தான் இவன் பண்றான். யாரு? நான்காம் பதிப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான்காம் பதிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் பதிப்பு வந்தாச்சு. இப்ப சாட் ஜிபிக்கு எல்லாமே கொடுத்துட்டான். வெ- வெங்கடேசனை பத்தி கேட்டிருக்கான். வெங்கடேசன் எல்லாம் சொல்லிட்டேன் நான். எனக்கு சாட் ஜிபிக்கு எல்லாம் அது ஃபேஸ்புக் அட்ரஸ், டெலிகிராம், நீ நீ வந்து நீங்க என்னென்ன உணவில்லாமல் வாழும் கலை, உணவில்லாமல் எப்படி வாழ்றதுன்னு போட்டீங்கன்னா நீ வந்துடும். சி சாட் ஜிபியில் செய்து கொடுத்துட்டே இருக்க வேண்டியதான். அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து உலக புகழ்பெற்ற நேச்சர் இதழ், நேச்சர் ஸ்ப்ரிங்கர் நேச்சர், நேச்சர், அப்புறம் பிசிக்ஸ், இப்போ நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு தான் இன்டர்நேஷனல் அதுல இருக்குதான்னு பார்க்குறான். அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கிடையாது. நான் வந்து இப்போ நான் வந்து இரு முப்பது வருஷம் ஆச்சு. அவன் கேட்டிருக்கான் வெங்கடேசன் பேரு, ஒரு குறைஞ்சபட்சம் அட்ரஸ், நீங்க என்ன பண்றீங்க எல்லாம் கேட்டாங்க. டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்து விட்டேன். இல்லை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டேன். நான் ஃபோட்டோ எடுத்து அஹ், ஏ- அப்படியே ஃபோட்டோ எடுத்து உள்ள போட்டு விட்டேன் நான். விஜய் எங்க பிரிண்ட் அடிச்சது அதெல்லாம் கேட்டேன். எங்க பிரிண்ட் அடிச்சிருது, அவர் வயசு என்ன, என்ன படிச்சாரு, எல்லாமே சொல்லியிருக்கேன் நான். அது எல்லாமே வெங்கடேசனை பத்தி சிறு வரலாறு, அஹ், வயது என்ன, எந்த தேதியில பிறந்தாரு, எந்த காலேஜில் படிச்சாரு எல்லாம் அவருக்கு குறிச்சிட்டேன் நான். உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. அதில் போட்டு விட்டேன். போட்டுவிட்டு என்னுடைய ம- இது tra- அதாவது art of living without food training centre for space லைஃப்னு கொடுத்துருக்கேன். Art of living without food by yogic method by for spa for for space study centre, for for space travel centre, for space study அப்படின்னு கொடுத்துருக்கேன். Art of living without food by yogic yogic training centre for space லைஃப்னு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இதுக்கு தான் அப்படின்னு கொடுத்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இனிமேல் அது வந்துட்டே இருக்கு. நீ அந்த அட்ரஸ் இன்னும் போட்டுட்டே இருக்கு இனிமேல். அதில் வந்து விஜய பதிப்பக நம்பர் கேட்டேன், எந்த பத்திர பிரிண்ட் ஆனது, அந்த விஜய பதிப்பகம் வெப்சைட் அட்ரஸ் எல்லாம் அதில் கொடுத்துட்றேன். வெப்சைட் விஜய பதிவு வெப்சைட் அட்ரஸ் இருக்கு, விஜய விஜய பதிப்பகனுடைய இமெயில் அதெல்லாம் இருக்கு, எல்லாம் கொடுத்தாச்சு. அதெல்லாம் நீ அவன் பார்த்துக்கோங்க. இனி நம்ம போட்டே இருக்க வேண்டியது தான். இனி நம்ம விக்கிபீடியால ஏற்றுங்க ஐயா. விக்கிபீடியால என்ன அது எனக்கு அனுப்பு, அந்த லிங்க் அனுப்புங்க, நான் வேணா ஏற்றி விட்டுறேன்.
ம்.
அப்படியே ஏற்றி விட்டுறலாம். இரநூத்தி முப்பது பக்கத்தையும் உள்ள ஏற்றி விட்டு பேஜுக்கு காப்பி பண்ணி, ஆ, இது வேர்ட்ஸ் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, வேர்ட்ஸ் ஆஃபீஸில் போட்டே நம்ம இரநூத்தி முப்பது பக்கம் வந்துடும். அதை அப்படியே ஃபைல் அப்படியே உள்ள தள்ளி விட்டுறலாம். அவன் பா- அவன் பிரிச்சு பிரிச்சு எழுதிக்குவான். வேணும்னா ஸ்னாப் ஸ்னாப்பை ஏற்றி விட்டுறலாம். ஸ்னாப் ஸ்னாப்பை அப்படியே காப்பி பண்ணி காப்பி பண்ணி ஏற்றி விட்டுறலாம்.
ம்.
அது என்ன ஒரு மணி நேரத்தில் ஏற்றிடலாம்.
எல்லாம் ஈஸிங்க ஐயா, எல்லாமே தகவல் தான் போய் சேர மாட்டேங்குது. எல்லாம் ஈஸி, ஒரு இளவும் கிடையாது அது. அப்புறம் பட்னி போடு, பட்னிலாம் கிடையாதுன்றேன். பட்னியாவது ஒன்றாவது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட்டினியை ஏற்றுக்கிறது நான் சொல்லிப்பட்டு வந்த பட்னி போடு, பட்டினிலாம் கிடையாது. யார் பட்டினி சொன்ன எதாவது வேணும் சாப்பிட்டுக்கன்றேன் நான். சைவ உணவு சாப்பிட்டுக்கலான்ட்டு. ஓ சைவ உணவு சாப்பிட்டுக்கலாமா? ஆனால் சைவ உணவு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி குடிச்சு மஞ்சளா போற வரைக்கும் நீங்க அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். என்ன சாப்பிடலான்னு கேட்டாங்க. சாப்பிட அதாவது நீ சைவ உணவு சாப்பிட்டுக்குங்க, அதுக்கப்புறம் தண்ணீரை மருந்தா இருந்தோம்னா அது வந்து மஞ்சள் மஞ்சளா வெளியேறும். அது ஒரு நாலு மணி நேரத்துல மஞ்சளா வெளியேறும். அதுக்கப்புறம் நீங்க பசி இருந்தா தான் நீங்க சைவ உணவு சாப்பிடணும்ட்டாங்க. ஓ அப்படியா, ஆமா ஆமா அப்படி. அது ரெண்டு மூணு நாள்ல உனக்கு எனர்ஜி வந்துடும் நான் சொன்னேன். எனர்ஜி எங்க இருந்து வருது? எனர்ஜி எங்க? அட எனர்ஜி நைட்ரஜன் புரோட்டீன் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு. ஓ அப்படிங்களா, இது எவல்யூஷன் ப்ராசஸ்மா அப்படின்னு. அப்ப இந்த ஸ்டடி சென்டர் சொல்றாங்களா, அதெல்லாம் டூபாக்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த ஸ்டடி சென்டர் யோகா ஸ்டடி சென்டர்ல இந்தியாவில் அந்த தகுதியே கிடையாதுன்ற நான். அவங்களுக்கு யோகா ஸ்டடி சென்டர்ல பேரு தான் யோகா தேவை. அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன சம்மந்தம்? அவங்க டாக்டரான்னு கேட்டேன். அவங்க ஆர்என்டி பண்ண மாட்டாங்க. அப்பதான் கிடையாது. என்னமோ யோகா பேர் ஒரு லட்சம் கட்டிட்டு போய் பதினஞ்சு நாள் ட்ரைனிங் ஆமா. என்னடான்னு கேட்டா அந்த ஜூஸ் மட்டும் சாப்பிட்றது. ஏன் நம்ம இட இந்த கத்து கத்துறேன் மூவாயிரம் கத்துருக்கு பிறந்த நாள் கண்டு போகுதுங்கிறாங்க. என்னடா கொடுமையா இருக்கு. ஆ சாபக்கேடுங்க இதை. சாபக்கேடு கிடையாது. நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கேன், நான் தோக்க போறது இல்லை. என்ன நான் தப்பிச்சுக்கிறேன் இல்லையா? யார் போனான்னு யார் செத்தேன்னு வந்தா என்ன, நான் தப்பிச்சுக்கிறேன் இல்லையா?
த- தப்பிக்கிறது மட்டும் இல்லாம இப்போ எதுவுமே இல்ல. இப்போ இப்ப நீங்க எடுக்கிற கிளாஸஸ் வந்து யூடியூப்ல போடாமே இருக்கலாம்ல.
ஆ ஆமா கரெக்டு தான்.
இப்போ நீங்க சரி உனக்கு உங்களுக்கு மாணவர் வந்தாச்சு, சரி எனக்கு போதும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ
இப்ப சப்போஸ் அந்த சுயநலமா இருந்தா சுய சுயநலமா இருந்தா இது நம்ம மாணவர்களுக்கு மட்டும்தான், இதை நான் யூடியூப்லாம் விட மாட்டேன்னு சொல்லலாம்.
ம்
நீங்க ஏன் யூடியூப்ல போடணும் அப்போ?
ம் ம் ஆமா கரெக்ட். எல்லாத்துக்கும் போய் சேரட்டுமே அப்படிங்கிற, எல்லாத்துக்கும் போய் சேரணுமே அப்படிங்கிறதா. ஏன்னா இது வந்து பொது நூல், இது வந்து அறிவியல் நூல், இது அறிவியல் நூல், பொது நூல், உலகத்துக்கான நூல். இது திருக்குறள் மாதிரி. இது எப்படி என்றதை நான் சொல்ல முடியும்?
அதுதாங்க உங்களது கிடையாது.
ம்
இது லைப்ரரியிலயும் போய் வாங்கலாம், செய்யலாம்.
ஆ ம்
பட் ஆனா நீங்க அதுவே எல்லாமே அந்த புக்கும் பதிப்பகத்திலயும் இருக்கு, போய் படிக்கலாம், வாங்கி படிக்கலாம்.
ம்
எல்லாமும் அவைலபிளா தான் இருக்கு. இந்த யூடியூபும் இருக்கு, எல்லாமே ஃப்ரீயா கத்துக்கலாம்.
ம் ம் ஆ
நீங்க அதற்கு யார் யாருக்கு எந்தெந்த லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் சொல்றீங்களோ எல்லாருக்குமே அவைலபிளா தான் இருக்கு. நீங்க எந்த ஒரு கேட்டையும் எதுவுமே நீங்க க்ளோஸ் பண்ணல.
ஆமா,
இப்ப நீ வந்து எதுவுமே க்ளோஸ் பண்ணல.
எதுவும் க்ளோஸ்.
நீ சீரியஸா இருக்கியா, நீ எந்த அளவுக்கு இதுல தீவிரமா இருக்க அப்படின்றதுதான். இங்க காசு கூட ஒரு தடையா கிடையாது, மனம் தான் உனக்கு தடை.
அதுதான்
சொல்ல போனா காசு தடையா?
மனம்தான் தடை. ஆமா,
காசு கூட தடை கிடையாது. நீ நினைச்சா காசு வந்துரும் அந்த இடத்துல. பட் ஆனா நம்ம அதை நினைக்கணும் இல்லையா? நம்ம அதை அந்த அளவுக்கு அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் இல்லையா?
ப்ரையாரிட்டி கொடுக்கலாதனால தான் வந்து வந்து ஓடிடுறாங்க எல்லாருமே. பார்த்துட்டேன் எல்லாருமே, எல்லாம் சுயநலவாதிகள்.
இப்ப இப்ப எனக்கு எதுவும் இல்ல, இப்ப எனக்கு எதுவும் இல்ல. இப்ப நான் காசு கட்டினா கூட இதை நான் அட்டன் பண்ணணும்ன்றதை நான் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டு இதை நான் செய்யணும். இது காசு கூட தடை கிடையாது, காசு கூட செகண்டரி தான். ஆனா என் மைண்ட் இதை நான் செய்யணும் அப்படின்றதுனாலதான் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் எடுத்துட்டு போறேன்.
ம்
இதுல சோம்பேறித்தன்மை, சோம்பல் தன்மை வரும், சோம்பல் தன்மை இல்லாம கிடையாது.
கரெக்ட்.
டெய்லி அதே நம்ம ரொட்டீனா பே பண்ணிட்டு
பாருங்க, ஒண்ணும் இல்லை.
இந்த வண்டி விட்டு இறங்குன உடனே கிடு கிடு கிடுன்னு மேலே வந்தாச்சு, லைட்டை போட்டாச்சு, டக்குன்னு வ- வகுப்பு ஆரம்பிச்சு வாங்கன்னு சொல்லியாச்சு.
ம்.
கரெக்டாக போட்டோன்னே வந்துட்டாங்க. அப்போ வந்தாச்சு, பேசியாச்சு. இதுதான் இதுதான் இதுதான். காலையில பத்து மணிக்கு யாரும் இல்லை, நான் பாட்டுக்கு ஆன் பண்ணி நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தா கேசவன் வர்றாரு. அஹ் பத்து பதினஞ்சுக்கு வர்றாரு. அது இருந்துட்டு போட்டு. ஆனா நான் பேசினா இப்ப பத்து பேரை பாக்குறாங்க, யாரா ரெண்டு பேர் வந்தா மட்டும்தான் இரு முப்பது பேர் பாக்குறாங்க. அடாடாடாடா, அதையும் பார்த்தேன். நான் மட்டும் பேசினா இவன் பழைய ஆள் அவன் கத்திட்டு தான் இருப்பான், அவன் விட்டுறான்.
<laughs>
யாராவது ரெண்டு பேர் வந்தா தான் முப்பது பேர் நாற்பது பேர். அடாடாடா, அதையும் நாலு விவரமா இருக்கானுங்க எல்லாருமே.
ஐயா அதையும் கண்டுபிடிச்சிட்டீங்க. <laughs>
யாராவது கேள்வி கேட்பாங்க.
நான் ஆ?
யாராவது கேள்வி கேட்பாங்களா, விடை கிடைக்காதான்றதாங்க ஐயா எல்லாமே.
இல்ல.
இல்ல ஓசிலேயே பாக்குறேன், அது இருந்துட்டு போறேன். அந்த அந்த கேவலமான புத்தி தமிழ்நாட்டை அப்படி வளர்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் தமிழ்நா வெளிநாட்டுல வந்து எல்லாம் ஃபீஸ் தான், அவன் கரெக்டா தான் இருக்கு. வெளிநாட்டுல எல்லாமே ஃபீஸ் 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 ஃபீஸ். அதனாலதான் அவன் கரெக்டா இருக்கான். இங்க எல்லாமே கேவலப்படுத்து. வள்ளுவர் சொல்றாரு, இலவசமாக எதையும் பெற்றுக்கொள்ளலாம்னு எழுதுறாரு. இங்க இலவசம்னு வாயை பிறந்துட்டு இருக்கான். அதனாலதான் நான் தைரியமா அடிக்கிறது. இலவசம்ங்கிறது இயற்கையில கிடையவே கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. கல்வியை வந்து இலவசமா கொடுக்கவே கூடாது. செய்முறை கேள்வி. ஆ,
ஆ அதுதான் அ அதுதாங்கய்யா. இப்ப எனக்கு என்ன புரியுதுன்னா, எனக்கு அந்த தத்துவத்தின்படி வாழும்போது தான் கொஸ்டினே வருது.
ம்,
இல்லாட்டி அந்த கொஸ்டின் வராது.
ஆமா, வராது வராது, கரெக்டு தான். ம், பரவாயில்லையே.
அந்த தத்துவத்தை இப்ப நீங்க அந்த தத்துவத்தை நம்ம சோதிச்சாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பே போ முடியும்.
ம்
இல்லாட்டி அதே மந்த தன்மையில நான் உட்கார்ந்துட்டேன்னு நெனச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நாள் நான் சோறு தின்னுட்டேன்னு நெனச்சுக்கோங்களேன்.
ம்.
எனக்கு கேள்வி கேட்கணும் அந்த அறிவே வராது இல்லையா?
வரவே வராது, கட்டாயம் வராது, கட்டாயம் வராது, கட்டாயம் வராது, கட்டாயம் வராது.
சோ எப்ப நம்ம அந்த தத்துவத்துல வாழ் தத்துவத்தின்படி அது சத்தியமா வாழ்ந்தாதான் அந்த கேள்வின்றதே ஒண்ணு வரும். இல்லாட்டி நம்ம பாட்டுக்கு பேசிட்டே இருக்கலாம்.
கட்டாயம் கட்டாயம்.
எவ்வளவு வேணா பேசலாம். பட் ஆனா அந்த பேசுறதுனால என்ன ஆகப்போகுது? அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும்.
ஆமா ஆமா. சரி, இன்னொரு இது, நீங்க இந்த ஜெர்மனிக்கு போய் கான்டாக்ட் வைங்க ஐயா. ஜெர்மனில அஹ், இந்த ஹாம்பர்க் யூனிவர்சிட்டியில கான்டாக்ட் வச்சு என்னன்னு பாருங்க.
ஆ.
ஆஹ், என்னன்னு பாருங்க.
ஓகே.
எப்படி இருந்தால் எதிர்காலத்துல நீங்க ஜெர்மனி போங்க. இப்படியெல்லாம் நீங்க ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சா ஜெர்மனி போங்க. நான் பணமெல்லாம் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு வருஷம் தங்குங்க. இப்போ ஒரு பாப்புலர் ஆகுங்கன்னு நான் சொல்ல வரேன், புரியுதா? நம்ம எனக்கு ஆண் மாணவர் கிடையாது. அதனால நீங்க எப்போ நீ மனசு வைக்கிறீங்களா? அவர் ஒருத்தர் வந்தாரு, அவர் ஆளவே காணோம், சவுண்டே வரல எனக்கு. எப்படியோ ஒரு பத்தாயிரம், ஒரு இரு ஒரு ஐம்பது, ஒரு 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 ஐம்பதனாயிரம் டாலர் கையில சேர்த்து வச்சுக்கோங்க ஒரு மூணு வருஷத்துக்கு. அங்க போய் இருந்துட்டு அங்க வேலை கிடைக்கும், இதே வேலை அங்க கிடைக்குதான்னு பாருங்க. இதை விட அங்க டாலர் அதிகம், ரேட்டெல்லாம் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி சே சோசியல் ஒர்க்கர் அங்க அங்க நிறைய பேர் நோயில வாழ்றான். நீங்க அங்க ட்ரை பண்ணி பாருங்க, அங்க போய் பாருங்க, ஐரோப்பிய நாடு போங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா
யா, யா. ஆமா. நீ நீங்க சொல்றதும் இருக்கு. பட் ஆனா என்னன்னா, ஆ அதுக்கான அடுத்தடுத்த தரவுகள நம்ம பார்க்கணும். செக் பண்ணிட்டு என்னென்ன என்னென்ன
ஏன்னா யாரையும் நம்ப முடியல. ஒருத்தர் வந்தாரு பாருங்க, ஆளவே காணோம். வேற ஒரு வழக்கறிஞர் வந்தாரு, ஆளவே காணோம். என்ன இப்படி இருந்தா எப்படிங்க? ஆ?
ம்.
ம். அதுவும் ஓசு தான், அதுவும் ஓசு தான். அவங்களும் காசு கொடுத்து கத்துக்கிற மாதிரி தெரியல, அது ஓசு தான். சரியா? ரொம்ப நல்லதுங்க ஐயா. ஆ, ரொம்ப சிந்தனை பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
நான் செக் பண்றேங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்றேன்.
நீங்க இந்த ப்ராசஸ் பண்ணிட்டே இருங்க. நீங்க முதல்ல ஜெர்மனியில தொடர்பு வைங்க. அஹ் அதை ஹேம்பர்க் யூனிவர்சிட்டி போட்டு தமிழ் யூனிவர்சிட்டி- தமிழ் உள்ள ஸ்டடி சென்டருக்குள்ள போய் நான் என்ன பண்ணணும்னு கேளுங்க.
ம்.
நான் மாதிரி இந்த பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து அங்க வந்து ஸ்டடி பண்ண போறேன்.
ஓகே. ம்.
ஏற்கனவே என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கேன். இந்தியால டுவெல்த் படிச்சிருக்கேன்.
பரவாயில்ல. ஆ பாரு, அது போதும். அது வந்து அங்க ரெண்டு ரெண்டு வருஷம் அங்க படிக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ரெண்டு வருஷம் படிக்கணும். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லிங்க் இருந்தால் லிங்க்ல போட்டு விடுங்க, தொடர்பு வச்சுக்கோங்க.
ம். ஓகேங்க.
Art of living without food நான் படிக்கணும், உணவில்லாமல் வாழும் கலை நான் படிக்கணும், தமிழ்நாட்டில் வாங்க ஸ்டடி பண்ணுறான்னு சொல்றேன். ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தெரியும். ம்.
ம்.
சரிங்க ஐயா, மறுபடியும் சந்திப்போம். காலையில் வாங்க. காலையில் வர்றீங்களா? அஞ்சரை மணி நாலரை மணி வாங்க, இடையில இருந்து வாங்க.
ஆ வரேங்க ஐயா, வரேன். ம்.
இங்க ஆள் குறைஞ்சு போயிட்டாங்க. ஆஹ் ஆமாம் ஆமாம், ரெண்டு மூணு பேர் ஓடிட்டாங்களே எல்லாருமே பாவம்.
ஓகேங்க.
ம். நன்கொடை கொடுக்கறதுக்கு பயந்துட்டு ஓடிட்டாங்க எல்லாருமே. அது இயற்கையாக இருக்க தான் செய்யும். அதெல்லாம் வரும் போகும். நான் முப்பது வருஷமா பார்த்துருக்கு, திடீர்னு எட்டு பேர் வருவாங்க, அதெல்லாம் போவோம். பிஜிவே ரெண்டு மூணு நாள் காணும். அவர் வந்து விடுமுறையில் போயிட்டாராமா. அவர் காலையில் வந்தார்.
ஓகே. ஆஹா.
ஆ, விடுமுறையில் போயிட்டார் அப்படின்னு. சரியா? அப்புறம் திருமாறன்ட்ட பேசினா ஐயா வரேன்னாரு. அவர் ஏதோ வேலையில் இருக்கார் திருமாறன் ஐயா. அவரு நல்லா இருக்கேன் ஐயா, உடம்பு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. வரேன்னாரு. அவர் பிடிச்சி நாம பிடிச்சி இழுக்க வேண்டியதா இருக்குது. வந்தா வந்து சித்த நேரம் பேசலாமே இல்லை, ஒரு வகுப்புல அஞ்சு நிமிஷம் பேசலாம்னா ஆ வர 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 அப்படிங்கிறாரு. ரொம்ப அருமையா தாராளமா பேசுவாரு. அதெல்லாம் வந்தாத்தானே ஆகுமே. சரியா? சரிங்க ஐயா, காலையில் சந்திப்பேன் நாலரை மணிக்கு.
ஓகே.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஓகேங்க. நன்றி.
ம் ம்.
நன்றி, நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.